வணக்கம் மக்களே. இரட்டை இலையோ உதய சூரியனோ வெற்றியை தீர்மானிப்பதில்லை. இன்டர்நெட் உலகத்துல சின்னம் ஒரு மேட்டரே இல்லை. நடிகர் விஜய் அறிமுகம் செய்யும் சின்னம் ஒரு மணி நேரத்துல பட்டி தொட்டி எங்கும் சென்றடைந்துவிடும். ஆட்டோ சின்னத்தை லாக் செய்தாரா நடிகர் விஜய்? இந்த தகவலை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. Tamilaga Arasiyal களத்துல நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சி தேர்தல் சின்னம் குறித்த வியூகங்களை வகுப்பதில் தீவிரமாக உள்ளது. பாரம்பரியமாக கட்சிகள் நம்பி வந்த சின்னத்தின் சக்தி குறித்து நிர்வாகிகளுடன் விவாதித்த நடிகர் விஜய், டிஜிட்டல் யுகத்தில் சின்னங்கள் எப்படி பார்க்கப்பட வேண்டும் என்பது குறித்து தனது ஆணித்தரமான பார்வையை வெளிப்படுத்தியுள்ளார். தமிழகத்தில் திமுகவின் உதயசூரியன் மற்றும் அதிமுகவின் இரட்டை இலை ஆகிய சின்னங்கள் காலங்காலமாக மக்கள் மனதில் ஆழமாக பதிந்து வெற்றியை தீர்மானிக்கும் சக்திகளாக கருதப்படுகின்றன. ஆனால் இந்த கருத்தை விஜய் முற்றிலுமாக நிராகரித்துள்ளார். இரட்டை இலையோ உதயசூரியனோ வெற்றியை தீர்மானிப்பதில்லை. அந்த சின்னங்களை வைத்து போட்டியிட்டவர்களின் மீதும் அந்த கட்சிகளின் கொள்கைகள் மீதும் மக்கள் வைத்த நம்பிக்கையில்தான் அவர்களுக்கு வெற்றி கிடைத்தது என்றும், இன்றும் கிராமங்கள் வரை சென்றடைய வேண்டிய தேவை உள்ள பழைய கட்சிகளுக்கு சின்னம் முக்கியமாக இருக்கலாம். ஆனால் புதிய கட்சிகளுக்கு, குறிப்பாக இன்டர்நெட் உலகத்துல சின்னம் ஒரு மேட்டரே இல்லை. இதுவே நடிகர் விஜய் தனது நிர்வாகிகளிடம் வலியுறுத்ததாக கூறப்படும் முக்கிய கருத்தாகும். நடிகர் விஜய் தவெகவின் பலம் அதன் வலுவான இளைஞர் பட்டாளம் மற்றும் டிஜிட்டல் பரவல் ஆகியவற்றில் உள்ளது என்று உறுதியாக நம்புகிறார். அவரோட பார்வையில் சமூக ஊடகங்கள் மற்றும் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்கள் மூலம் ஒரு புதிய சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது என்பது மிக எளிதான காரியம். நாம் ஒரு சின்னத்தை அறிமுகம் செய்தால் அது ஒரு மணி நேரத்தில் கட்சியின் உள்கட்டமைப்பு மற்றும் விஜய் ரசிகர் மன்றங்களின் டிஜிட்டல் செயல்பாடுகள் மூலம் பட்டி தொட்டி எங்கும் சென்றடைந்துவிடும். அதை மக்களிடம் கொண்டு செல்ல பல நாட்கள் காத்திருக்கவோ பெரிய பிரச்சாரங்களை செய்யவோ வேண்டியதில்லை. பழைய அரசியல் கட்சிகள் கிராமம் கிராமமாக சென்று சுவர் விளம்பரங்கள் செய்து பல மாதங்கள் செலவழித்து ஒரு சின்னத்தை பதிய வைக்கும் காலம் முடிந்துவிட்டது. இனி கையடக்க தொலைபேசிகளும் டிஜிட்டல் விளம்பரங்களும் சமூக வலைதள பதவிகளும் தான் அரசியல் செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் என்றும் நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார். மேலும் நடிகர் விஜயின் கட்சி தனித்து போட்டியிடுவதற்கான வியூகங்களை வகுக்கும் நிலையில அதன் சின்னம் தேர்வு மற்ற கட்சிகளின் வாக்குகளை பிரிக்கும் வகையிலும் இருக்கலாம் என்று அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். மொத்தத்தில் நடிகர் விஜய் மற்றும் தவெகவின் சின்னம் குறித்த விவாதம் Tamilaga Arasiyal களத்தில் ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கியிருக்குன்னே உணர்த்துகிறது. இனி வரும் தேர்தல்களில் பாரம்பரிய சின்னங்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தும் என்ற பிம்பம் உடைந்து டிஜிட்டல் யுகத்தில் எப்படி ஒரு சின்னம் மின்னல் வேகத்தில் மக்களை சென்றடையும் என்பதை தவெக நிரூபிக்க முயற்சிக்கிறது. ஆட்டோ சின்னம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டால் அது தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லைன்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.